திருமணம் தடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யார் மூலமாக ஏற்படும்? ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கார். யார் மூலமாக தடை ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னா, இந்த பணமே வந்து பார்த்தீங்கன்னா தடையாக இருக்கிறது. ஆனால் இவர் வந்து என்ன பண்ணுவார்? பணம் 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 பணத்தை நோக்கி போயிட்டு இருப்பார். இப்போ 108 நட்சத்திர புள்ளிகள் இருக்கு. அந்த 108 நட்சத்திர புள்ளிகளுக்கும் எது எது தடையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்னு நிகழ்வு இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். என்னுடைய நண்பர்கள் யார்? இந்த நண்பர்களே வந்து எதிரியாகக்கூடிய தன்மை இருக்கா? இருக்கு.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமண தடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இன்றைக்கி நிறைய பேருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து தடையாக இருப்பதற்கு, சில விஷயங்கள் தடையாக இருப்பதற்கு உண்டான காரணம் இருக்கா? ஆனால் இருக்குன்னு சொல்லலாம். என்னென்ன திருமண தடை ஏற்படும்? எதனால் திருமண தடை ஏற்படும்? இல்லை சார், இந்த பூர்வ ஜென்ம சாபம் சார். இல்லை சார், ஏழாம் இடத்துல ராகு இருக்கார் சார், ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் சார், ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் சார். ஜென்ம லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ராகு, ஜென்ம லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல கேது, இதனால் திருமண தடை. எங்கேயோ இருக்கிற பிளானட் வந்து தடையாக இருப்பதற்குண்டான விஷயங்கள் செய்யுது. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து இந்த Astrology ஃபீல்டில் கேள்விப்படுறோமானா கேள்விப்படுறோம். இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து நினச்சிட்ருக்கோம். ஆனால் இந்த திருமண தடை எதனால் ஏற்படுகிறது அப்படின்ற நிகழ்வு நம்ம ஜாதகத்திலே இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நம்முடைய ஜென்ம லக்னத்தை வைத்து பார்த்தால் அது தெரியுமானா தெரியாது. அட்சய லக்ன பத்ததியில் அட்சய லக்னத்தை வைத்து கொண்டு பார்த்தா தெரியுமா அப்படின்னா தெரியும்னு சொல்லலாம். உதாரணமாக இப்போ வந்து ஒருத்தர் வந்து லக்னம் வந்து கும்ப லக்னம் ALP லக்னமாக, அதாவது ஜென்ம லக்னம் கும்ப லக்னமாக இருக்குது. ALP லக்னம் வந்து நமக்கு வந்து மேஷ லக்னம் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்னம் ALP லக்னமாக போயிட்டுருக்கு. ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது சார், ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது, ஓகேங்களா? இந்த திருமணம் தடை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யார் மூலமாக ஏற்படும்? ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கார். யார் மூலமாக தடை ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னா, குடும்பமே தடையாக இருப்பதற்குண்டான காரணம் இருக்கா? ஏன்னா இருக்கு. ஏன்னா ஜாதகர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு பணத்து பின்னாடியே ஓடிட்டு இருப்பார். ஆனால் அந்த பணமாவது கரெக்டாக வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் சரியாகவே வராது. ஏன் அப்படின்னு சொன்னால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே தடை ஏற்படுவதற்குண்டான, ஏன்னா ALP லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல கேது, ALP லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன். ஓகேங்களா? இந்த பணமே வந்து பார்த்தீங்கன்னா தடையாக இருக்கிறது. ஆனால் இவர் வந்து என்ன பண்ணுவார், பணம் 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 பணத்தை நோக்கி போயிட்டு இருப்பார். ஒரு புறா கதை சொன்னால் நமக்கு புரியும். ஓகேங்களா? புறாக்கு சாப்பாடு போடணும். எப்படி சாப்பாடு போடுவோம் நம்ம? அப்படி தூவி விடுவோம் ஆக்சுவலாக. ஓகேங்களா? தானியங்களை என்ன பண்ணுவோம், தூவி விடுவோம். ஆனால் இந்த தானியங்கள் தூவி விட்டால் புறா வந்து சாப்பிடுமா? சாப்பிடும். ஆனால் நீங்கள் வந்து புறாக்கு கையில் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு ரொம்ப ஓடி போய் கையில் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நம்ம ஏதோ தெரு தெருத்துக்கு வராங்கன்னு சொல்லிட்டு அது ஓடி போயிடும். அந்த மாதிரி நிகழ்வுகள் தான் இப்போ வந்து ALP லக்னம், மேஷ லக்னம், 2ஆம் இடத்துல கேது இருக்காரு, 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு அப்படின்னு சொன்னால், என் அப்பா என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பாரம்பரியமான ஒரு பெண் இருந்தால் நல்லாயிருக்கும், அவங்க வந்து பாரம்பரிய முறைப்படி இருக்கணும், அவங்களுக்கு பக்தி ஜாஸ்தியாக இருக்கணும் இப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஸ்பிரிச்சுவல் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்கணுமா? இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இந்த என்னுடைய பையனுக்கு நிறைய வந்து வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சாதகமாக வரணும், அவனுக்கு வந்து வரதட்சணை அதிகமாக வரக்கூடிய தன்மை இருக்கணும் அப்படின்னு பையனுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணும்னு அப்பா வந்து அப்பாவை தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அவர் விருப்பம் இருக்கு இல்லைங்களா, அந்த விருப்பமே ஏற்படுவதற்குண்டான தன்மை இருக்கா? இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ALP லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு. இதே மாதிரி தான் பெண், அந்த பெண் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பெண்ணுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே பணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக, பெண்ணே வந்து பணம் அதிகமாக இருக்கும். அப்போது ஆப்போசிட்டில் வரக்கூடிய வரன் வந்து ஓகேங்களா, எனக்கு கணவன் வரக்கூடிய என்னை விட நிறைய சம்பாதிக்கிறவர வரக்கூடிய தன்மை இருக்கணுமான்னா இருக்கணும்னு சொல்கிறான். 2ஆம் இடத்துல சந்திரன் தான், சொத்து பத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையான ஒரு பெண் வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. எது தடையாக இருக்கிறது? திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு எது தடை ஏற்படுகிறது? இந்த மாதிரி ஒரு ஜாதகங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாவே, இப்போ ALP லக்னம் மேஷ லக்னம்னு பார்த்தோம். 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, 12ஆம் இடத்துல கேது இருக்காரு. என்னன்னா பையன் வந்து வெளிநாட்டில் இருப்பாரு, லோக்கல்ல இருக்கிறவங்க பெண்ணு தரத்துக்கு யோசனை பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்குமானா இருக்கும். அதுவே தடையாக இருப்பதற்குண்டான காரணம் இருக்குமா? இருக்கும். யார் மூலமாக இந்த திருமணம் தடைபடுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனோ 2ஆம் இடத்துல இருக்கிற குருவோ. ஏன்னா சுக்கிரன் ஆட்சின்னு சொல்லுவோம் நம்ம, மேஷ லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் திருமணங்கள் எதுக்காக தடை ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே இல்லைங்க, நம்ம குடும்பத்தினர் மூலமாகவே இந்த தடை ஏற்படுகிறது. எங்கேயோ இருக்கிற பிளானட் வந்து தடை செய்யலை.
யார் தடை செய்கிறாங்க? அப்பாவோ அம்மாவோ, பாரம்பரியமான குடும்பம்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அதுவே திருமண தடைக்கு. அப்போ எங்கே கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு ஒரு ஒரு லக்னத்துக்கும் இருக்கு. ஒரு இப்போ 108 நட்சத்திர புள்ளிகள் இருக்கு. அந்த 108 நட்சத்திர புள்ளிகளுக்கும் எது எது தடையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்ற நிகழ்வு இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். அப்போ எங்கேயோ இங்க இருக்கிறவங்க தான். பிளானட் வந்து எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் வந்து மேலே இருந்தால் கூட யார் மூலமாக அது வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்ப உறுப்பினர் மூலமாகவும், நம்ம சுற்றத்தார்கள் மூலமாகவும், அம்மா மூலமாகவும், அப்பா மூலமாகவும், ஓகேங்களா, நாம் விருப்பப்படுகின்ற விஷயம் இருக்கு இல்லையா, என்னுடைய விருப்பத்தின் மூலமாகவும் என்னுடைய தொழில் மூலமாகவும் தான் இந்த கிரகங்கள். என்னுடைய பாஸ் யாரு? ஓகேங்களா, என்னுடைய பாஸ் யாரு, என்னுடைய சகோதரர்கள் யாரு, என்னுடைய நண்பர்கள் யாரு, இந்த நண்பர்களே வந்து எதிரியாகக்கூடிய தன்மை இருக்கா? இருக்கு. ஓகேங்களா, யார் மூலமாக இந்த திருமணம் தடை ஏற்படுகிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை ஆஃப் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த திருமண தடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விலகி திருமணம் நடப்பதற்குண்டான தன்மை ஏற்படக்கூடியது. இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, அப்பா எந்த காரணத்தை கொண்டும், அப்பாவோ அம்மாவோ உறுப்பினர்களோ எந்த காரணத்தை கொண்டும் வந்து, இப்போ சகோதரர்களோ வச்சுக்கோங்களேன், சகோதரர்களோ எந்த காரணத்தை கொண்டும் இந்த திருமணத்தில் தலையிடக்கூடாது. அப்பா நல்லவரா நல்லவர், அம்மா நல்லவங்க, எல்லாருமே நல்லவங்க தான். ஏன்னா எல்லாருமே என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, நம்ம குழந்தை வந்து நல்லா இருந்துட்டா போதுமே அப்படின்ற ஒரு திங்கிங் தாட் ப்ராசஸ் இருக்குமானா இருக்கும் எல்லாருக்குமே. அது அதிகப்படியாக ஆகி என்ன பண்ணுவாங்க, அதுவே வந்து இந்த மாதிரி பொண்ணு இருந்தால் நம்ம பொண்ணு வந்து நல்லா இருக்குமோ, இந்த மாதிரி வரன் இருந்தால் இந்த நல்லா இருக்குமோ, இந்த மாதிரி எதிர்பார்ப்புகளே வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடை ஏற்படுவதற்கு உண்டான காரணம் இருக்குமா? இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், இந்த திருமண தடை எதனால் ஏற்படுகிறது, இந்த திருமண தடையை நிவர்த்தி செய்வதற்கு, தடையை எதிர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? இப்பதான் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருமண தடையை ஏற்படுவதற்கு நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தில் வந்து நம்ம Podhuvudaimoorthy ஐயா அவர்கள் வந்து கோயம்புத்தூரில் அவினாசி ரோடில் சுகுணா கல்யாண மண்டபத்தில் சுயம்வர கலா பார்வதி ஹோமம் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடக்க இருக்கிறது. அதில் வந்து கலந்துக்க இருக்கிறார்கள். அவர் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அங்கே வந்து திரு ரங்கநாதன் அவர்கள் வந்து இன்சார்ஜ் எடுத்து எல்லா ஏற்பாடையும் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த காலகட்டத்தில் இங்கே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் திருமண தடையை விலக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற நிகழ்வு அங்கே வந்து ஒரு கலந்துரையாடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாக செய்ய போகிறோம். அங்கே வந்து சுயம்வர கலாபார்வதி ஹோமம் செய்தால் ஓகேங்களா, உங்களுக்கு சுயம்வர கலாபார்வதி ஹோமம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயமே வந்து ஒரு டெபாசிட் மாதிரி. நம்ம எப்பவுமே சொல்லுவோம், டெபாசிட் பண்ணாதான் வித்ட்ரா பண்ண முடியும். அப்போ என்ன பண்ணால் அந்த தடையை விலக்குவதற்கு அப்படின்னா, தெய்வத்தை வந்து நம்ம வந்து முன்னாடி அழைக்கிறோம். எதை செய்தால் ஏதோ ஒரு காரண காரியம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி சுயம்வர கலாபார்வதி ஹோமம் வந்து நிறைய நடத்தியிருக்காங்க அட்சய லக்ன பத்ததியில். அப்போ நடக்கும்போது நிறைய பேருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்கா? இருக்கு. இப்போ இந்த மாதிரி நிகழ்வுகள், இப்போ இந்த சுயம்வர கலாபார்வதி ஹோமம் யாரால் ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவி வந்து துர்வாச மகாமுனி இருக்கார் இல்லையா, துர்வாச மகாமுனி வந்து சொன்ன ஒரு மந்திரத்தை, ஜபித்த ஒரு மந்திரத்தை, உற்பத்தி செய்த ஒரு மந்திரத்தை வந்து பார்வதி தேவியிடம் சொல்லி வசிஷ்டர் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி தேவிக்கு இந்த மந்திர உச்சாடனங்களை சொல்லி ஹோமமாக மாற்றி அவ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹோமத்தை செய்து தான் வந்து சிவபெருமானை மணந்ததாக ஒரு வரலாறு இருக்கிறதுன்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு ஹோமம் வந்து நம்ம வீட்டில் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், சில லட்சங்கள், அதாவது முறைப்படி செய்தோம் என்றால் சில லட்சங்கள் செலவாகக்கூடிய தன்மை இருக்கா? இருக்கு. ஓகேங்களா? 1 லட்ச ரூபாய் ஆகும்னு வச்சுக்கோங்க. இதே நிறைய பேருக்கு சாப்பாடு போடணும். ஓகேங்க, நிறைய பேருக்கு அந்த மந்திர உச்சாடனங்களில் நிறைய பேர் மூலமாக அதை பண்ணணும், நிறைய பொருட்கள் வாங்கணும், வைதிகர்கள் நிறைய பேரை வந்து கூப்பிடணும், இந்த மந்திர உச்சாடனங்கள் யார் நிறைய ஜபம் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிடணும். இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இருக்கான்னா இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறதை விட வந்து பார்த்திங்கன்னா இந்த திருமண சம்பந்தப்பட்ட சுயம்வர கலாபார்வதி ஹோமத்தை நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி ஒரு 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 தொகை மூலமாக நீங்கள் கால் பண்ணிங்கன்னா, கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கால் பண்ணிங்களாம் சரி, என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணிங்களாம் சரி, என்ன ப்ரொசீஜர்ன்ற விஷயத்தை நான் சொல்லிடுவேன். நான் இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட சுயம்வர கலாபார்வதி ஹோமத்தில் கலந்துக்கிட்டாவே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டெபாசிட் பண்ணுறோம். டெபாசிட் பண்ணாதான் வித்ட்ரா பண்ண முடியும். ஓகேங்களா? எதனால் திருமணம் தடை ஏற்படுகிறது அப்படின்னு இந்த ஹோமம் முடித்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா, அங்கே வந்து சந்தர்ப்பணை அப்படின்னு சொல்லப்படுகின்ற எல்லாருக்கும் வந்து உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பரிமாறின உடனே எல்லாரும் உட்கார்ந்து வந்து என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, எதனால் திருமணம் தடை ஏற்படுகிறது, எதனால் யார் வந்து இதில் பேசலாம், யார் பேசக்கூடாது, யார் டிமாண்ட் வைக்கலாம், யார் டிமாண்ட் வைக்கக்கூடாது, ஓகேங்களா, எதனால் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தடையாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் உட்பட எல்லா அட்சய லக்ன பத்ததியினுடைய ஜோதிடர்களும் அங்கே வர இருக்கிறாங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்து கன்சல்டேஷன் ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார்கள். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை யாரெல்லாம் வந்து சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவங்க தான் வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் வந்து சரியான முறையில் நீங்கள் வந்து சரியான முறையில் வந்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டால், சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வெற்றியடையவும், மேலும் நிறைய திருமண தடைகள், இது திருமணம் ஆனப்புறம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஓகேங்களா, இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாமான்னு பண்ண இதில் வந்து கலந்துக்கிட்டு இதில் வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு நிறைய பேருக்கு வந்து ரெண்டாம் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வருவது, இரண்டாம் திருமணம் எந்த காலகட்டத்தில் நடக்கும், எந்த இந்த இது சாதகமாக இருக்கா டைமு அப்படின்னு எனக்கு எப்படி தெரியும் நமக்கு? இங்கே வந்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாவே இந்த திருமண தடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான சுயம்வர கலாபார்வதி ஹோமத்தில் கலந்துக்கலாம். First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, எந்த விஷயத்தை செய்தால், எந்த விஷயத்தை செய்யாமல் இருந்தால், என்ன டிமாண்ட், எந்த எதிர்பார்ப்பை தவிர்த்தாலே இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னு நிகழ்வு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாவே அங்கே கலந்து பேசலாம் அப்படின்னு நிகழ்வு இருக்கானா இருக்குது. அனைவரும் இந்த யாரெல்லாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எதிர்நோக்கி இருக்கிறீர்களோ எல்லாருமே வந்து இந்த சுயம்வர கலாபார்வதி ஹோமத்தில் கலந்துக்கிட்டாவே உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருப்பதற்குண்டான எல்லா விஷயங்களும் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.